TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் TNS media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு TNS media மற்றும் TNS உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி 2025.
நஹ்மதுஹு வனுசல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய சிந்தனையாக நட்புக்கு இலக்கணம் என்ற கருப்பொருளில் சில சிந்தனை துளிகளை உங்களுக்கு வழங்குகின்றோம். இஸ்லாம் மனித வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் எப்படி பிற மனிதனோடு நட்பு கொள்ள வேண்டும் என்பதை ஆழமாக இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கின்றது. அல்லாஹு தாலாவை ஒரு மனிதன் நேசிக்க வேண்டும், அவனுடைய தூதரை நேசிக்க வேண்டும். இது அடிப்படையாக நாம் அறிந்து வைத்திருக்கின்ற விடயம். பிற மக்களை, நம்மோடு வாழுகின்ற உறவுகளை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதையும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஒரு நண்பனோடு நாம் எப்படி இருக்கணும், எவ்வாறான உறவுகளை நாம் பேண வேண்டும் என்ற அடிப்படைகளையும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மன் அஹப்பலில்லா, அல்லாவுக்காக ஒருவர் ஒருவரை நேசிக்க வேண்டும். வ அபுகலில்லா, அல்லாவுக்காக வெறுக்க வேண்டும். அதே மாதிரி வாத்தால் இல்லா, அல்லாவுக்காக ஒருத்தர் கொடை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி வமனால் இல்லா, அல்லாவுக்காகவே தடுக்க வேண்டும் என்ற அம்சங்களை சொல்லித் தருகின்றது. இவ்வாறு ஒருவர் நடப்பாக இருந்தால் பக்கது இஸ்தக்மலல் ஈமான், அவருடைய ஈமான் பூரணம் அடைந்து விடுகின்றது என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே ஈமான் கொள்ளுவதற்கு, ஒருவருடைய ஈமான் பூரணமாவதற்கு நட்பு மிக முக்கியமான ஒரு அம்சமாக காணப்படுகின்றது என்பதை இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், யார் அல்லாவுக்காக நேசித்து அல்லாவுக்காக பிரிகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா மறுமையில் அர்ஷின் நிழலில் அவனுடைய நிழலை வழங்குகின்றான் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். உண்மையில் நட்பு எவ்வளவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கம் செலுத்துகின்றது என்று சொன்னால், அல்லாஹுக்காக ஒருவரை நேசிக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கின்றது என்ற அடிப்படையை இது சொல்லித் தருகின்றது. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான இலக்கிய நயத்தோடு ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றார்கள்.
சாஹிபுல் மிஸ்க் என்று சொல்லுகின்றார்கள். நல்ல நண்பனுக்கு உதாரணம் எதுன்னு சொன்னால் கஸ்தூரியை விற்பனை செய்கின்றவன். அந்த கஸ்தூரியை விற்பனை செய்கின்றவர் உமக்கு இலவசமாக தரலாம், அல்லது அதனை விற்பனை செய்யலாம், அல்லது அவருடைய அந்த வாசனையை, கஸ்தூரியினுடைய வாசனையை நீ நுகர்ந்து கொள்ள முடியும். இதுதான் ஒரு நல்ல நண்பனுக்கான உதாரணம் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே மாதிரி ஒரு கெட்ட நண்பனுக்கு உதாரணம் காட்டுகின்ற பொழுது, கெட்ட நண்பன் யார் என்று சொன்னால் துருத்தியை ஊதுகின்றவன். ஒரு கொல்லம்பட்டறையில துருத்தியை ஊதுகின்றவன், அதிலிருந்து கெட்ட வாடை வரும், அல்லது அவன் ஊதுகின்ற பொழுது அந்த நெருப்பு நம்முடைய ஆடையை எரித்து விடும். இந்த அற்புதமான இலக்கிய நயம் மிக்க இந்த உதாரணம் சிறந்த நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் இஸ்லாம் ஒரு பிரிகோட்டை ஏற்படுத்தி காட்டி, இவ்வாறுதான் நல்ல நண்பனை தேர்வு செய்ய வேண்டும், இவ்வாறுதான் கெட்ட நண்பனை ஒதுக்க வேண்டும் என்பதை சொல்லி காட்டுகின்றது. அந்த அடிப்படையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நட்பு மிக முக்கியமான பங்கை ஆட்டுகின்றது. அவனுடைய சோகமான நேரத்துல அவனுக்கு நல்ல ஒரு வழிகாட்டலையும் ஆறுதலையும் உந்து சக்தியும் கொடுக்கக்கூடியவனாக நல்ல நண்பன் இருப்பான். அவன் வீழுகின்ற பொழுது அவனை தூக்கி விடுகின்றவனாக நல்ல நண்பன் இருப்பான். அதேவேளை ஒரு நண்பன் தவறு செய்கின்ற பொழுது அந்த தவறை சுட்டி காட்டி அவனுக்கு நல்ல ஆறுதலை கொடுத்து அவனை திருத்துவான். எந்த வகையிலும் அவனை அவமானப்படுத்துவதோ அல்லது அவனை வீழ்த்த செய்கின்ற நடவடிக்கைகளை ஈடுபட மாட்டான். நல்ல நண்பனுக்கு உதாரணமாக ஒரு கஸ்தூரி வியாபாரி இருப்பதை போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே அந்தி மாலை நிழல் மாதிரி நட்பு என்ன செய்யும், அதிகரிக்கக்கூடிய வழிகளை இஸ்லாம் சொல்லி தருகின்றது. இன்னும் ஒரு வழியை சொல்லுகின்றது என்னன்னு சொன்னால், தஹாத்து தஹாபு, உங்களுக்குள் அன்பளிப்புகளை நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள், அது உங்களுக்குள் அன்பை அதிகரிக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். எனவே நட்பு என்பது ஒரு இபாதாவாக சொல்லி காட்டுகின்றது. அது உலகத்தில் நாம் சரியான முறையில் அதை பயன்படுத்தினால் அது மறுமை விமோசனத்தை பெற்றுத்தரும் என்பதையும் இஸ்லாம் எங்களுக்கு மிக அற்புதமான வழிகாட்டினூடாக சொல்லித் தருகின்றது. எனவே சிறந்த நண்பர்களை பெற்று தீய நண்பர்களை ஒதுக்கி இகபர இன்பம் பெறுவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா, வினா இலக்கம் 14. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் குறிப்பிடப்பட்ட உதாரணங்களை தருக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் குறிப்பிடப்பட்ட உதாரணங்களை தருக. இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை 5 மணிக்கு முன்னதாக வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.